ஹாய் புபஸ், கணவரால் நடுரோட்டில் நின்ற நடிகை. ஆயிரத்தி ஐநூறு படங்கள் ஐந்து முதல்வருடன் நடித்தாலும் நிறைவேறாத ஆசையாம். யார் இந்த லேடி சூப்பர் ஸ்டார்? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது ஆசை ஆசையாய் காதலித்து திருமணம் செய்து முதல் குழந்தை பிறந்ததும் பதினோராவது நாளிலே அற்ப காரணத்திற்காக நடுரோட்டில் கணவன் விட்டு சென்ற நிலையில் அதிலிருந்து மீண்டு வந்த தமிழ் நடிகை தான் இவர். இந்த இந்திய சினிமாவில் கலக்கிய நடிகர்களில் முக்கியமானவர் தான் நடிகை மனோரமா ஆவார். இவரது யதார்த்தமான நடிப்பால் பல ரசிகர்கள் மனங்களையும் வென்றார் இவர். இவர் நடிப்பு திறமைக்கு தேசிய விருதுகளும் பலரும் பெற்றனராம். அதனைத் தொடர்ந்துதான் இவர் காமெடி நடிகராக காமெடி ராணியாகவும் தமிழ் மக்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைத்த மனோரமாவின் தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக அமையவில்லை என்றும் கூறப்படுகிறதாம். அதற்கு காரணம் அவரின் காதல் மற்றும் ஆசை ஆசையாய் காதலித்து திருமணம் செய்து கொண்ட மனோரமாவுக்கு முதல் குழந்தை பிறந்ததுதான். ஆனால் குழந்தை பிறந்த பின் மனோரமா வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை என்றும் கூறப்படுகிறதா. மேலும் கணவன் செய்த துரோகம் மனோரமாவை ரொம்பவே பாதித்தாலும் குழந்தைக்கு தனியாகவே போராட துணிந்தாராம். தனது ஆண் குழந்தைக்கு பூபதி என பெயரும் வைத்து அவரை வளர்ப்பதில் அவர் ஆர்வம் காட்டியுள்ளாராம். இதுவரை மனோரமாவின் தமிழ் சினிமாவில் நிகழ்த்தியது அத்தனையும் வரலாறு என்று கூறப்படுகிறதாம். துணை நடிகை, காமெடி நடிகை, பாடகி, ஹீரோயின் என மனோரமா நடிக்காத கேரக்டர்களே இல்லை என்றும் தமிழ் சினிமாவில் அவர் நிறைய படங்கள் நடித்திருந்தாலும் அவரது இன்றளவிலும் அவர் மக்கள் மனதில் நல்ல வரவேற்பையும் பெற்று திகழ்ந்துள்ளார் என்று கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.